நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்திய திருத்தலங்கள் யூடியூப் சேனலுக்காக வேண்டி 697வது பகுதியாக இன்றைக்கி பார்க்க போகிறது சென்னைக்கு ரொம்ப அருகாமலேயே சென்னையிலேயே இருக்கக்கூடிய புறநகர் சென்னையாக ஒரு காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இன்றைக்கி அதுவும் சென்னையாகவே இருக்கக்கூடிய இடத்துலேருந்து பார்க்கப்பட்ட ஒரு கோவில் தான். இந்த கோவில் வந்து ரொம்ப பழமையான கோவில் அப்படின்னு சொல்லி 1000 வருஷத்துக்கு மேலே பழமையான கோவில் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இந்த கோவிலை பற்றி நான் கேள்விப்பட்டது காரணம் வந்து பரமாச்சாரியார், காஞ்சி மகா பெரியவர் பரமாச்சாரியார்னு அழைக்கப்படுற சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள், அவர் வந்து இந்த பகுதியில் பக்கத்தில் இருக்கக்கூடிய நங்கநல்லூர் அப்படி எல்லா இடத்துக்கும் அவர் கால்நடையாக போன போது ஒவ்வொரு இடத்துல இந்த இடத்துல கோவில் இருக்குது அப்படின்லாம் சொன்னதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி இந்த வழியாக பரமாச்சாரியார் நடந்து வரும்போது அந்த இடத்துல 3 மரம் சேர்ந்துண்டு, அதாவது அரச மரம், வேப்ப மரம், வில்வ மரம் எல்லாம் ஒன்றோட ஒன்று பிணைஞ்சுண்டு 3 மரமும் சேர்ந்துண்டு வளர்ந்த இடத்துல கீழே வந்து ஒரு சிவலிங்கமும் ஒரு நந்தி பகவானும் இருந்ததை பார்த்தாராம். பார்த்துட்டு இந்த இடத்துல கோவில் கட்டுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு பரமாச்சாரியார் சொன்னதுக்கோசரம் இந்த இடத்துல வந்து கோவில் கட்டணும்னு சொல்லி ஆரம்பித்து கோவில் கட்டியிருக்கா. இது ரொம்ப வருஷ பழைய கோவில். இந்த இடத்துல வந்து பல்லவர்களால் கட்டப்பட்டது 1000 வருஷத்துக்கு மேலேன்னு. இப்போ கோவில் இருக்கிற இடத்த பார்த்தா மனசு ரொம்ப வலிக்கிறது. ஏன்னா ஒரு ரொம்ப பரபரப்பாக இயங்கக்கூடிய அந்த சாலையில், பிரதான சாலையில் கோவில் வந்து ரொம்ப ஒடுங்கி சின்னதாக இருக்குது. பக்கத்துலேயே வீடுகள்லாமும் கோவிலோட சுவரை ஒட்டியே வீடுகள்லாம் இருக்குது. இந்த அத்தனை நிலங்களுமே வந்து கோவிலுக்கு சொந்தமானதாக இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது என்ன சொல்கிறது, கை புண்ணுக்கு கண்ணாடி எதுக்கும்பா, கையிலேயே கண்ணெதிர்க்க தெரிகிறது இந்த இடத்துல இப்படி இருக்குங்கிறது. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, மாவடி பாகம் அப்படின்னு அழைக்கப்பட்ட பழைய பேர் மாவடி பாகம், அது இன்னைக்கு மடிப்பாக்கம் அப்படின்னு ஆயிருக்கு. அந்த மடிப்பாக்கத்தோட பிரதான சாலையில் இருக்கிற இந்த கோவிலில் சுவாமி பேர் வந்து வேதபுரீஸ்வரர், அம்பாள் வேதபுரீஸ்வரி. இங்கே வந்து 3 நில கோபுரத்தோட சின்ன பாதையாக தான் இருக்குது. அங்கே வந்து காரோ பைக்கோ ரெண்டு சக்கர வண்டி நிறுத்துறதுக்கு கூட இடம் கிடையாது.
அப்போது அதில் அந்த ஒரு மேடை மாதிரி பலகையில் வச்சுருக்கா, அதில் நடந்து போகிறதுக்கு வச்சுருக்கா. அதில் போனாக்க இந்த கோவிலை பார்க்க முடிஞ்சது. உள்ளே போனாக்க வேதங்கள், அகஸ்திய மகரிஷி, நிறைய பேர் தேவர்கள் எல்லாருமே இங்கே வந்து பூஜை பண்ணியிருக்கா. அதனால் தேவர்கள் மகரிஷிகள் எல்லாருக்கும் இந்த ஸ்தலத்தில் ஈசன் வந்து வேதத்தை சொல்லி கொடுத்துருக்காரு. அதனால் அவர் வேதபுரீஸ்வரர் அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த திருக்கோயில் வந்து கிழக்க பார்த்த மாதிரி இருக்குது. சுவாமிக்கு இன்னொரு பேர் வந்து ஓதீஸ்வரர் அப்படிங்கிற பேரும் இருக்குது. ஒருவேளை பிரம்மத்தை ஓதினதுனால ஓதீஸ்வரரோ அப்படின்னு நான் நினச்சிட்டேன். அம்பாள் பார்த்தேன்னா வேதபுரீஸ்வரி அம்பாள். எனக்கு உடனே தேப்பெருமாநல்லூர் தான் ஞாபகம் வந்தது. வேதத்தை ஓதுற மாதிரியே அம்பாளோட வாய் அசைகிற மாதிரி அமைப்போட தேப்பெருமாநல்லூரும் கும்பகோணத்து பக்கத்தில் வேதநாயகி அம்பாள். அந்த மாதிரி இந்த ஸ்தலத்துலேயும் வேதபுரீஸ்வரி அம்பாள். உள்ளே நுழையிறோம். நுழைஞ்சாக்க ஜொதஸ்தம்பம் இருக்குது. ஆனால் அந்த ஜொதஸ்தம்பம் இந்த பில்டிங்கோட ஒசரத்துக்கோசரம் ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. சின்ன ஜொதஸ்தம்பம் தான். அங்கே கீழே பிள்ளையார், அப்புறம் ஒரு பலிபீடம், நந்தி பகவான் இருக்கா. நேர ஏற்ற மாதிரி சுவாமி சன்னதி. அந்த சுவாமி சன்னதி வாசலில் வந்து பிள்ளையார், முருகர், துவாரகபாலர்கள் நின்ன மாதிரி இருக்கா. அந்த சந்நிதியில் அந்த ஒரே மண்டபத்தில் நின்ன மாதிரியே நம்மளால் வந்து தெற்க பார்த்து நமக்கு அருள் புரிகிற வேதபுரீஸ்வரி தாயாரையும் தரிசனம் பார்க்க முடியறது. அப்புறம் சுற்றி வரும்போது பார்த்தோம்னாக்க கோஷ்டத்தில் வந்து பிள்ளையார், பிரம்மா, விஷ்ணு, தட்சிணாமூர்த்தி, துர்க்கை எல்லாரும் கோஷ்டத்தில் இருக்கார், ஈசனோட கோஷ்டத்தில். பிரகாரம் சுற்றி வரும்போது பார்த்தோம்னாக்கா பிள்ளையார், அப்புறம் வள்ளி தேவயானியோடு சேர்ந்து சுப்பிரமணியர், அப்புறம் கஜலக்ஷ்மி, அதுக்கப்புறமா பூர்ண புஷ்கலா சமேத ஐயப்பன், கால பைரவர், சண்டிகேஸ்வரர், இவ எல்லாரையும் இருக்கிறத பார்க்க முடியறது. இங்கே இருக்கிற நவகிரகங்கள் வந்து தம்பதி சமேதரா அருள் பாலிக்கிறா. நாகர் வந்து இந்த 3 மரமும் இன்றைக்கும் அந்த கோவிலுக்குள்ளாலேயே இருக்குது. அரச மரம், வேம்பு மரம், வில்வ மரம். அதுக்கு கீழே நாகர் பிரதிஷ்டை பண்ணி இருக்கிறதையும் பார்க்க முடிஞ்சது.
இந்த இடத்த வந்து அண்ணாமலையார் அரண்பணி குழுங்கிறவா வந்து 2013 உழவாரப்பணி செஞ்சு கோவிலுக்கு எல்லாம் செஞ்சிருக்கா அப்படிங்கிறதும் கேள்விப்பட்டேன். கோவிலுக்கு ஏற்ற மாதிரி கோவிலுக்கு பெரிய குளமும் சொந்தமாக இருக்குது அப்படின்னா, இங்கே வந்து போனபோது அங்கே இருந்த பூஜை பண்ணுற சிவாச்சாரியார் அவர் வந்து யாரோ வந்தவாளோட பேசிகிட்டே இருந்தாரே ஒழிய அந்த மரத்துக்கடியில் திருப்பி நடந்து போய் அங்கே யாருக்கோ பரிகார பூஜைகளை பற்றி பேசிகிட்டு இருந்தாரே ஒழிய வந்து காத்துன்னு இருந்த பக்தாளுக்கு வந்து கற்பூர தீபாரதனை காட்டணும்ட்டு அவர் வரவே இல்லை. நின்று நின்று பார்த்துட்டே இருந்துட்டு சரி வேண்டான்ட்டு வெளியில் வந்துட்டோம். அங்கே வந்து இங்கே பிரதோஷ பூஜை, சங்கடஹர சதுர்த்தி, பௌர்ணமி, சிவராத்திரி, நவராத்திரி எல்லாம் ரொம்ப சிறப்பாக நடக்கிறதா கேள்விப்பட்டேன். நவராத்திரிக்காக வேண்டி நான் போன வருஷம் போயிருந்தபோது பத்திரிகை அடித்து அந்த டேபிள் மேலே வச்சிருந்தா. அவாவா வர்றவா அவாளாவே எடுத்துட்டு போயிட்டே இருக்கா, அவ்வளோதானே ஒழிய இப்படி புராதான கோவில்களில் இப்போ சுருங்கி போயிருக்கு. இருக்கிற இடத்துல அந்த தெய்வத்துக்கு பூஜைகளும் வர்ற சேவார்த்திகளுக்கு கற்பூர ஆர்த்தி காமிச்சு எல்லாருக்கும் கோவிலோட வரலாறை சொன்னாக்க நல்லா இருக்குங்கிறது என்னோட ஒரு தாழ்மையான கருத்து. ஆனால் போய் பார்க்க வேண்டிய கோவில் சின்ன கோவிலாக இருந்தாலும் சக்தி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிற கோவிலாக இருக்குது. சென்னையிலேயே இருக்கிறவா மடிப்பாக்கத்தில் மெயின் ரோட்லேயே இருக்கிற ஸ்டேஷன்லேருந்து பக்கத்துலன்னு சொன்னால், நான் போனது ஆட்டோவில் போயிருந்தேன். ஆனால் ஸ்டேஷன்லேருந்து பக்கத்துலேயே ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் ஸ்டேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால், சந்தர்ப்பம் கிடைக்கிறவா கண்டிப்பாக போய் பார்த்து வேதபுரீஸ்வரி தாயார் வேதபுரீஸ்வரர் அனுகிரகத்தை பெறணும்னு சொல்லி வேண்டிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நமஸ்காரம்.